காரைக்குடி ஆட்சிமார்கள் பற்றி அமைச்சர் செல்லூர் ராஜூ பேசியிருப்பது வன்மையாக கண்டிக்கத்தக்கது என்று பாஜக தேசிய செயலாளர் எச்.ராஜா தெரிவித்துள்ளார். நகரத்தார் வகுப்பைச் சேர்ந்த ஆட்சிகளை குறித்த அமைச்சர் செல்லூர் ராஜுவின் பேச்சுக்கு கண்டனம் தெரிவிப்பதற்கான கூட்டம் காரைக்குடியில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் பங்கேற்று நிருபர்களுக்கு பேட்டியளித்த எச்.ராஜா, அமைதியை விரும்பும் நகரத்தார் சமூகத்தைச் சேர்ந்த ஆட்சிமார்கள் குறித்து அமைச்சர் செல்லூர் ராஜூ கொச்சையாக பேசியிருப்பது வன்மையாக கண்டிக்கத்தக்கது என்றார். நடிகர் ரஜினிகாந்த் ஆட்சியை பிடிக்க முடியாது என்றும் ஆனால் ஆட்சியை வேண்டுமானால் பிடிக்கலாம் என்று சர்ச்சைக்குரிய வகையில் பேசிய அமைச்சர் செல்லூர் ராஜுவுக்கு எதிர்ப்பு வலுத்து வருகிறது. அவருக்கு காரைக்குடி ஆட்சிகள் கொரியர் மூலம் காலணிகளை அனுப்பி எதிர்ப்பு தெரிவித்தனர். காரைக்குடி நகரசிவன் கோவில் பின்புறம் நகரத்தார் மடத்தின் அருகில் நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டத்தின் போது அமைச்சர் செல்லூர் ராஜூ உடனடியாக வருத்தம் தெரிவிக்க வேண்டும் என்று வலியுறுத்தப்பட்டது. மேலும் முதலமைச்சர் இதில் உடனடியாக தலையிட்டு அமைச்சர் பதவியிலிருந்து செல்லூர் ராஜுவை நீக்கம் செய்ய வேண்டும் என்றும் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது.
இறைப்பணியும் கல்வி பணியும் செய்து கொண்டிருக்கின்ற அமைதியை விரும்புகின்ற நகரத்தார் சமுதாயத்தை ஆட்சிமார்கள் பற்றி அமைச்சர் செல்லூர் ராசு கொச்சையாக பேசியிருப்பது வன்மையாக கண்டிக்கத்தக்கதாகும். உடனடியாக அமைச்சர் செல்லூர் ராசு அவர்கள் பகிரங்கமாக மன்னிப்பு கேட்க வேண்டும்.